என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இனி உன் துணையை பற்றி நீயும் நானும் பேச தேவையில்லை தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய துணையே ஒரு நல்ல மனிதனாக மாறிவிட்டார். எல்லாம் நல்ல விஷயமாக இனி உனக்கு நடக்கப் போகின்றது. இதுவரை நீ செய்த பூஜைகள், யாகங்கள், தானங்கள், தர்மங்கள் இவை அனைத்தும் உனக்கு சேர்த்த புண்ணியங்களின் அலைபோல் இப்போது உன்னை காக்க வருகின்றன. கர்ம வினையின் இருள் அகன்ற இந்த புனித நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடைபெற போகும் அனைத்தும் நல்லதாய் மட்டுமே இருக்கும். என் அருளால் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிகழும். இந்த நன்மைகள் எவ்வாறு வந்தன என்று கூட நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இனி மாற்றங்கள் பிறக்கும். நீ என்னை முழு நம்பிக்கையோடும் வணங்கி பல கஷ்டங்களை தாங்கி அந்த இருள் பாதைகளில் இருந்து வெளி வந்திருக்கின்றாய். இப்போது உனக்கு நற்பலன்களை வணங்க உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாலும் வெற்றியாலும் நிரப்ப நான் தயாராகி விட்டேன் தங்கமே. நீ எதற்காக இவ்வளவு கலங்குகின்றாய்? அப்படி எதுவும் கெட்டது நடந்துவிடவில்லை. எல்லாம் நல்ல விஷயமாகத்தான் உன்னுடைய துணை உனக்கு இனி நடத்தி கொடுக்க போகின்றார். நீ கேட்ட அனைத்தையும் அவர் இப்பொழுது கொடுக்க போகின்றார். ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்துவதற்கு என்ன வழிகளோ அதை நான் உனக்கு தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை நீ விரும்பிய பாதையில் செல்லும் நேரம் நெருங்கி வருகின்றது. அதை உனக்கான சரியான தருணத்தில் நான் கொண்டு வந்து தருவேன். அதற்கு முன் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நான் ஒரு நாளும் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. என்னுடைய அருள், என் பாதுகாப்பு, என் ஆசீர்வாதம் இவை அனைத்தும் உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. உன் கனவுகள் எல்லாம் நனவாகும் என்னுடைய அருளால். வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்கள் உனக்கு வினோதமாக தோன்றலாம். ஆனால் அவற்றின் அர்த்தம் அவற்றை பார்க்கும் உன் பார்வையில்தான் இருக்கின்றது. நல்லதையும் கெட்டதையும் பிரிக்கக்கூடிய ஞானத்தை நான் உன் மனதில் விதைத்து உள்ளேன். நீ தவறான புரிதலின் பாதையில் போகும்போது எல்லாம் நான் ஏதோ ஒரு வடிவில் உன் முன் வந்து உனக்கு வழி காட்டுகின்றேன். நீ நினைத்திருப்பது போல நான் எப்போதும் உன்னோடு இருக்கின்றேன் தங்கமே.
உன் ஒவ்வொரு அடியையும் கண்காணித்து உன் பயணத்தை நான் பாதுகாக்கின்றேன். நல்லதே நடக்கும். உன் உள்ளத்தில் தைரியத்தை பிடித்துக்கொள். என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கை ஒளியால் நிறையும். இனி உன் துணையை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. நல்லவராக அவர் இப்போது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயமாக அனைத்தும் நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.